கார்த்திகை தீபம் வரப்போகுது. ஆனால் நம்ம விளக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே அழுக்காக இருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஈஸியான மெத்தடில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கார்த்திகை தீபத்துக்கு நிறைய விளக்குகள் இருந்தாலும் புதிய விளக்குகள் வருஷம் வருஷம் நம்ம வாங்குவோம். ஒரு 5 விளக்காவது வாங்கிடணும். ஸோ அந்த விளக்கை வந்து என்ன லீக்கேஜ் இல்லாமல் எப்படி நம்ம விளக்கேற்றுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சமான எண்ணெயில் நிறைய விளக்கேற்றுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நான் சொல்கிற tips எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு நம்ம விளக்கு அணையாமல் எரியறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். நம்ம டைமையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எல்லாமே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம விளக்குகளில் இருக்க எண்ணெய் பிசுக்கையும் அழுக்கையும் எப்படி நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த விளக்குகள்லாம் தனித்தனியாக தேய்ச்சி எடுக்கணும்னா ரொம்பவே டைம் எடுக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணாத பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த விளக்குகள்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக சோடா பொடி சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா இல்லை, நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம இட்லிக்கெல்லாம் சேர்க்குற அந்த சோடா பொடி ஒரு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து லிக்யூடு சேர்த்துக்கலாம். நம்ம பாத்திரம் கழுவுற லிக்யூடு வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வினிகர் சேர்த்துக்கலாம். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது தெரியும். சூப்பரான ஒரு லிக்யூட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சோடா பொடி வினிகர்லாம் சேர்த்தனால பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கினதுக்கப்புறம் இதை அப்படியே தூக்கி நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சுட்டு இதை தண்ணி நல்லா சுடுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க விளக்குகள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். உங்கள் வீட்டில் நிறைய விளக்குகள் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த விளக்குகள் எல்லாமே மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த லிக்யூடும் வினிகரும் சோடா பொடியும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த விளக்குகள் எல்லாம் ஒரு 5 நிமிஷம் அந்த தண்ணியிலேயே அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இந்த விளக்குகள்லாம் ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்து பிரிஞ்சு வந்திருக்குன்னு. அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் செப்பரேட்டாக நம்மளுக்கு வந்துருச்சு. இந்த தண்ணியோட கலரை பார்த்தாலே தெரியும். இந்த விளக்குகளை பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்கு சுத்தமாகவே இல்லை. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து கூல் டவுன் பண்ண விட்டுடலாம். ஒரு 1 to 2 hours வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள் விளக்குகள் எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு சின்ன ஸ்க்ரப்பர் எடுத்து நம்ம ஜஸ்ட்டு தேய்ச்சாலே போதும், அதில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்துடும். எண்ணெய் பிசுக்கு மேக்ஸிமம் போயிருச்சு. இருந்தாலும் ஜஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்தையும் நம்ம தேய்ச்சி விட்டு எடுத்துக்கலாம்.
நீங்கள் இதை பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ வந்து சுத்தமாக க்ளீன் ஆகிருக்குன்னு. ஜஸ்ட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகிருக்காது, இந்த விளக்கு வந்து சுத்தமாகவே க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம ஒவ்வொன்றா வந்து தேய்ச்சி எடுக்கணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் உள்ள கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கனால ஜஸ்ட் நம்ம லேசாக ரப் பண்ணாலே அந்த அழுக்கெல்லாம் வந்து அப்படியே கலந்து வந்துடுது. கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி, கார்த்திகை தீபம் முடிஞ்சதுக்கப்புறமா இருந்தாலும் சரி, விளக்கு தேய்க்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான வேலை தான். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் விளக்குகளை க்ளீன் பண்ணுங்கள், சுத்தமாகவே க்ளீன் ஆயிரும். இந்த தண்ணியை பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழுக்கு வந்து இருக்குன்னு எண்ணெய் பிசுக்கு. இப்போ இந்த விளக்குகளை ஜஸ்ட் நம்ம தண்ணியில் அலசி எடுத்தாலே போதும், சுத்தமாகவே க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் சுத்தமாகவே எண்ணெய் பிசுக்கு இல்லவே இல்லை விளக்குல. அதில் உள்ள அழுக்கு, அதில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிருச்சு. நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும். ஸோ நம்ம விளக்குகளில் உள்ள கறி பார்த்தீங்கன்னா நம்ம வருஷங்களாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால அது கண்டிப்பாக போகவே செய்யாது. நம்ம எண்ணெய் பிசுக்கை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை காய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் விரித்து அதுக்கப்புறம் இதில் கமத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு விளக்குகள் வந்து காஞ்சு கிடச்சிரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம டைம் வந்து நிறையவே மிச்சப்படும். எவ்வளோ விளக்காக இருந்தாலும் நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதில் எண்ணெய் பிசுக்கு சுத்தமாக இருக்கவே செய்யாது. க்ளீன் பண்ணி வச்சுருக்க விளக்கு எல்லாத்தையும் டிஷ்யூ பேப்பர் வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப்பாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்குகளுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் நம்ம கையில் எதுவுமே படாமல் 3 விதமாக எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்காக பார்த்தீங்கன்னா 2 டப்பாவில் குங்குமமும் மஞ்சளும் வந்து தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு பட்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பட்ஸை வச்சு நம்ம விளக்குகளில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்கும். கையில் படவும் செய்யாத நம்மளுக்கு புள்ளி புள்ளியாக அழகாக சின்ன சின்னதாக நம்மளுக்கு வைக்க முடியும். கையில் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வைக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே மங்களகரமாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் விளக்கேற்றும் போது கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றுங்க, பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மெத்தடில் எப்படி வைக்கலான்னா, இந்த மாதிரி மஞ்சளில் வந்து விளக்கை இந்த மாதிரி கவுந்த வாக்கில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மேல் பாகத்தில் ஃபுல்லாக வந்து மஞ்சள் வந்து நம்மளுக்கு கோட்டாயிரும். அதுக்கு மேலே நம்ம குங்குமத்தை வைக்கும்போது பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இது ரொம்பவே ஈஸியான மெத்தடு. அதை விட பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி டிப் பண்ணிட்டீங்கனாலே நம்ம மஞ்சள் வந்து மேல் பாகத்தில் ஒட்டியிருக்கும். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மஞ்சள் ஒன்று ஈரப்பதமாக இருக்கணும், இல்லைன்னா விளக்கு ஈரப்பதமாக இருக்கணும். நீங்கள் ட்ரையான மஞ்சளில் கூட இந்த மாதிரி செய்யலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்குல நம்ம பட்ஸை வச்சு இந்த மாதிரி கோட் பண்ணிக்கலாம். ஒரு பெயிண்ட் பண்ண மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கு மேலே குங்குமத்தை வச்சிங்கனாலும் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இந்த 3 மெத்தடில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதே மாதிரி உங்கள் விளக்குகளை டெக்கரேட் பண்ணி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மஞ்சள் குங்குமம் எதுவுமே தடவாமல் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி உங்கள் விளக்குகளை டெக்கரேட் பண்ணி ஒரு முறை ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனசு நிறைவாக இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் விளக்குகளை டெக்கரேட் பண்ணி விளக்கேற்றுங்க.
நெக்ஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பஞ்சு எடுத்துக்கிறேன். காட்டன் பஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பஞ்சை பிச்சு பிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திரி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம பலூன் திரி எப்படி சிம்பிளாக வந்து ஈஸியாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பட்ஸை நடுவில் வச்சுட்டு பஞ்சை இந்த மாதிரி சுற்றிட்டு மேல் முனையை வந்து இந்த மாதிரி கூர்மையாக இழுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்ஸை இழுத்திங்கன்னா அழகாக நம்மளுக்கு இப்படி கிடைக்கும். மேல் பாகத்தை இந்த மாதிரி கூர்மம் பண்ணிவிட்டு மேலே வந்து எண்ணெயோ இல்லைன்னா மஞ்சளோ இந்த மாதிரி தடவிக்கோங்க. அடிப்பாகத்தை இந்த மாதிரி தட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா ஃப்ளாட் ஆயிரும். சூப்பரான பலூன் திரி வந்து ரெடி ஆயிருச்சு நம்மளுக்கு. இந்த மாதிரி பட்ஸை வச்சு நம்ம சுற்றும் போது பார்த்தீங்கன்னா நிறைய திரி வந்து திரிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு நிறைய திரி வந்து திரிச்செடுக்க முடியும். ஸோ நீங்கள் பலூன் திரி வந்து செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்னதும் பெருசுமாக கொஞ்சம் திரி வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ரெண்டு விதமான tips வந்து ரெண்டு விதமான விளக்கேற்றுறதுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் திரி வந்து சின்னதும் பெருசுமாக ரெடி பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாத்திரை கவர் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதனுடைய பேக் கவரை வந்து நம்ம இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பிச்சு எடுத்ததுக்கப்புறம் நடுப்பாகத்தை பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் சப்பி இருக்கும். அதை கொஞ்சம் லெவல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விரல்கள் விட்டு லெவல் பண்ணதுக்கப்புறம் நம்ம சின்ன திரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சின்ன திரி எல்லாத்தையும் நம்ம இதில் வச்சிடலாம். உங்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்னா நிறைய கவர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இது முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் வந்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக வந்து நெய் தடவிக்கலாம். கொஞ்சமான நெய்யில் நம்ம நெய் தீபம் ஏற்றணும்னா இந்த மெத்தட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நெய்யை வந்து நல்லா வந்து இந்த பஞ்சில் வந்து திரட்டி விட்டுக்கோங்க. அதிகமான நெய் எதுவுமே தேவைப்படாது. ஆனால் இது அரை மணிக்கூருக்கு மேலே நம்மளுக்கு வந்து நின்று எரியும். இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து நெய்யை உருக்கி இதில் ஊற்றிக்கலாம். இந்த டேப்லெட் கவரில் நம்ம நெய் தீபம் செய்கிறனால பார்த்தீங்கன்னா அதிக நெய் வந்து தேவைப்படாது. ஸோ கம்மியான நெய்யில் நம்ம நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு திரிய நேரம் இருக்கான்னு பார்த்துட்டு இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம். இது ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். இதை அப்படியே வந்து ஃப்ரீசரில் வைங்க, கொஞ்ச நேரத்துலேயே ஃப்ரீஸ் ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட்டு தண்ணீர் எப்படி விளக்கேற்றுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணி விளக்கு ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லிட்டரு கணக்கில் எண்ணெய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கூருக்கு மேலே நம்மளுக்கு அழகாவே நின்று எரியும். இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இல்லை அப்படின்னா வாழை இலை கூட எடுத்துக்கலாம். ஆனால் வாழை இலை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாழை இலையை கொஞ்சம் நெருப்பில் காட்டி வாட்டிக்கோங்க. இப்போ அலுமினியம் ஃபாயில் பேப்பரை கொஞ்சம் நாளாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓட்டை விழுந்துடும். நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி நம்ம திரியை வந்து சுற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுற்றணும் இல்லையா, அதை மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம்.
ஆனால் இதில் வந்து நம்ம மஞ்சள் தடவக்கூடாது, இதில் எண்ணெய் தான் தடவணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க திரியை இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா திரியும் ரெடி பண்ணிவிட்டு இந்த திரியை லேசாக வந்து எண்ணெயை வந்து வடிச்சிட்டு இந்த திரியை இதற்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த விளக்கில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ விளக்கு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் திரி ரெடி பண்ணி விளக்கேற்றிக்கலாம். கொஞ்சமான எண்ணெயில் நம்மளுக்கு தண்ணி விளக்கு சூப்பராகவே எரியுது. உங்கள் வீட்டில் கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி விளக்கேற்றி பாருங்கள். ரொம்பவே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்மளுக்கு லிட்டர் கணக்கில் எண்ணெயும் அவசியப்படாது. ஸோ இந்த மாதிரி ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய நேரத்துக்கு எரியும். ஸோ நம்மளுக்கு காசும் மிச்சம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து திரி வந்து மேல் நோக்கி எரியறதுனால பார்த்தீங்கன்னா அந்த கறி கூட நம்மளுக்கு விளக்கில் படவே செய்யாது, விளக்கு சுத்தமாக இருக்கும். ஸோ இது விளக்கு ஏற்றி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்க அந்த நெய் தீபத்தை எடுத்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஃப்ரீஸாக இருக்குது. குட்டியான நெய் தீபம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு குட்டியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே நம்மளுக்கு கரெக்டாகவே எரியும். நெய் தீபம் ஏற்றணும், ஆனால் நிறைய நெய் செலவாகும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றி பாருங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா ஐஸ் ட்ரேயில் வைப்பாங்க, ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நெய் தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி நம்ம டேப்லெட் கவரில் செய்யும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமான நெய்யே போதும். ஆனால் நிறைய நேரத்துக்கு நம்மளுக்கு எரியும், போதுமான அளவுக்கு எரியும். ஸோ கண்டிப்பாக இந்த நெய் தீபத்தை இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காசு நிறையவே மிச்சப்படும். லிட்டரு கணக்கில் நம்ம எண்ணெய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த நெய் தீபமும் தண்ணி விளக்கும் கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இது வரைக்கும் நான் சொன்ன tips உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கண்டிப்பாக உங்களை வந்து ரீச் பண்ணும். ஸோ கம்மியான செலவில் லிட்டரு கணக்கில் செலவு பண்ணாமல் நம்ம நெய் தீபமும் தண்ணி விளக்கும் ஏற்றியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய விளக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி பஞ்சை வந்து இந்த மாதிரி நடுப்பாகத்தை விரித்து விட்டுட்டு ரெண்டு பாகத்தை வந்து இந்த மாதிரி கூர்மை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 5 திரி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த திரியை வந்து முனைகளில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கலாம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு 5 முக விளக்கு ஏற்றணும். நம்ம வீட்டில் 5 முக விளக்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த திரியை வந்து ஏற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு 5 முக விளக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சமான எண்ணெயில் நிறைய நேரத்துக்கு நம்மளுக்கு எரியும். இந்த எண்ணெய் வந்து சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு குறைஞ்சி போகாது. அப்படி குறைஞ்சாலும் கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டீங்க அப்படின்னா நிறைய நேரத்துக்கு வந்து நின்று எரியும். இப்போ பாருங்கள், சூப்பராகவே 5 முக விளக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த திரி எல்லாமே மேல் நோக்கு பார்த்து எரியறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரியும் பிடிக்காது, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் 5 முக விளக்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பெரிய agalvilakku இருந்தாலும் நம்ம 5 முக விளக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தீர்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் லேசாக வந்து ஊற்றிட்டாலே போதும், நிறைய நேரத்துக்கு வந்து நின்று எரியும். ஸோ கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த 5 முக விளக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம கலர் கலராக தண்ணியில் எப்படி கிளாஸில் விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தண்ணியை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக வந்து கலர் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேசரி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் மஞ்சத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கலர் பவுடர் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எந்த கலர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்று தான் செஞ்சு காட்டுறேன். ஆனால் உங்கள் வீட்டில் நிறைய கிளாஸ் இருந்ததுன்னா நிறைய கூட செஞ்சுக்கலாம், பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும், அதுவே போதுமானது நம்மளுக்கு. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்து அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம இலையை இந்த மாதிரி வாட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சர்க்கிளாக கட் பண்ணிக்கலாம். நடுவில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். மடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓட்டை ஆயிடுச்சு. ஸோ வாழை இலை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாட்டி எடுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு தீஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி திரியை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா முக்கி டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி புழிஞ்சிட்டு இதுக்குள்ளே ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இலையும் திரியும் நம்ம அந்த எண்ணெய்க்கு மேலே அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு விளக்கேற்றுனீங்கன்னா சூப்பரான தண்ணி விளக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு நிறைய இந்த மாதிரி விளக்கு கூட ஏற்றி வைங்க, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டான கப் இருந்ததுன்னா நிறைய வந்து இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வைங்க. நீங்கள் ராத்திரியில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் போது சூப்பராக இருக்கும், லைட் இல்லாமல் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துக்கு கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து விளக்கேற்றுங்க. இப்போ விளக்குகள் வந்து ஏற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விளக்குகளை வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஊற போட்டுருங்க. இப்போ நீங்கள் சாயங்காலமாக ஒரு 6 மணிக்கே விளக்கேற்றுறீங்க அப்படின்னா ஒரு 3 மணிக்கே இந்த விளக்குகள்லாம் தண்ணியில் போட்டுருங்க. புதிய விளக்காக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பழைய விளக்காக இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்கள். புதிய விளக்குகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நம்ம விளக்குகள் வந்து நிறைய எண்ணெய் குடிக்கிறத தடுக்கலாம். இல்லைன்னா நிறையவே வந்து எண்ணெய் குடிக்கும். நம்ம இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டு செய்கிறனால பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் வந்து வராமல் இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக லீக்கேஜ் வரும். ஸோ நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேப்பரை விரித்து இதை அப்படியே வந்து கமத்தி காய வைங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வைங்க. இல்லைன்னா ஃபேன் காற்றுல இந்த மாதிரி கமத்தி காய வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாவே காஞ்சி கிடச்சிரும். இதில் கொஞ்சம் ஈர்ப்பம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லாவே காஞ்சி போயிடுச்சுனாலும் நம்மளுக்கு வந்து எண்ணெய் நிறைய உரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி பாருங்கள், கொஞ்சம் கூட oil லீக்கேஜ் இருக்கவே செய்யாது. ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம தீபம் பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் நின்று எரியறதுக்கு இந்த மாதிரி நம்ம காட்டன் பஞ்சை வந்து திரியா திரித்து நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா நிறைய நேரத்துக்கு நம்மளுக்கு விளக்கு வந்து நின்று எரியும். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக பஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் கையில் வச்சு இப்படி ரோல் பண்ணிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து திரி ரெடி ஆயிரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த கார்த்திகை தீபத்துக்கு பஞ்சு திரி வந்து ரெடி பண்ணி விளக்கேற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் விளக்கு வந்து நிறைய நேரத்துக்கு நிற்கும். நம்ம விளக்குகள் வந்து முனையில் வந்து கரி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பால் திரி வந்து நீங்கள் நிறைய ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் விளக்குகளில் முனைகளில் வந்து ஒரு மாதிரி கரி பிடிக்கிறது பிடிக்கவே செய்யாது. எப்போவுமே புதிய விளக்காக இருக்கும். ஸோ நீங்கள் திரி திரிக்கும் போது இந்த மாதிரியும் திரித்து நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களோட விளக்குகள் வந்து கரி பிடிக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரி வந்து நல்லா நின்று எரியறதுக்கும் நல்லா வந்து டக்குன்னு பற்றி பிடிக்கிறதுக்கும் சின்ன tips வந்து சொல்கிறேன். அதுக்கு இந்த திரியோட முனைகள் வந்து ரெண்டு சைடையும் நம்ம திரித்து நல்லா விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ திரி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த நெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. இது கூடவே நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா கொஞ்சமாக வந்து கற்பூரம் வந்து பொடிச்சு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கற்பூரம் சேர்க்குறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம திரி வந்து சீக்கிரம் பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இது கூடவே நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா சாம்பிராணி தான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பொடியாக இருந்தேன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டியாக இருந்தேன்னா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து அந்த மிக்ஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். இந்த மிக்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா திரியோட முனைகள்லையும் திரியிலையும் நல்லா தேய்ச்சி விட போகிறோம். இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா திரி வந்து சட்டுன்னு பிடிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். திரி வந்து நல்லா நின்று எரியறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் திரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மிக்ஸையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை நான் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு விளக்கேற்றி காட்டுறேன். அப்போவே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த முனைகளை வந்து ரெண்டு சைடும் நீங்கள் கூர்மை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நான் உங்களுக்கு விளக்கேற்றி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு எவ்வளோ பிரகாசமாக நின்று எரியுதுன்னு உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றும் போது இந்த மாதிரி தீபம் பாட்டில் கிடச்சதுன்னா யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து இந்த மாதிரி ஹோல் இருக்கறனால நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கலனா கூட எம்டி பாட்டில் ஜூஸ் பாட்டிலில் ஊற்றிட்டு ஹோல் போட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ எண்ணெய் ஒழுகாது. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கூட ஒழுகலை. ஸோ இந்த மாதிரி பாட்டில் கிடச்சுன்னா நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தீபம் ஏற்றுறேன். தீக்குச்சியை வச்ச உடனே தீபம் எப்படி வந்து டக்குன்னு பிடிக்குதுன்னு பாருங்கள். இதை நம்ம கற்பூரம் வந்து சேர்த்தனால டக்குன்னு வந்து இந்த தீபம் வந்து பிடிக்குது.
இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு வந்து நல்லாவே நின்று எரியும். அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு பிடிக்கும். இந்த பால் திரி பார்த்தீங்கன்னா ஏற்றுறதுனால நம்மளுக்கு முனையில் வந்து கறி பிடிக்காது, நடுவில் மட்டும் எரியும், நல்லா பிரகாசமாகவும் இருக்கும், நல்லா வந்து வெளிச்சமாகவும் இருக்கும், நிறைய நேரத்துக்கு நின்று எரியும். ஸோ இந்த டிப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் திரிக்கும் போது இந்த மிக்ஸை ரெடி பண்ணி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள், நிறைய நேரத்துக்கு வந்து நின்று எரியும். பஞ்சு திரி வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு சீடி எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் இதை மாதிரி மைதா வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பால் பாலாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துட்டு இந்த சீடியோட அடிப்பாகத்தில் வச்சுட்டு அதில் ஒரு விளக்கை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த சீடியை சுற்றி ஒரு 5 பால் வந்து வச்சுக்கலாம். இதை பார்க்கும்போது சிலருக்கு என்ன செய்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி 5 பால் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக சுற்றி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா agalvilakku தான் வைக்க போகிறோம். நம்ம 5 முக விளக்கு தான் செய்கிறோம். நம்ம ஆன்லைனில் நிறைய 5 முக விளக்கு வந்து நிறைய விலையில விற்றுட்ருப்பாங்க. நம்ம வீட்டில் ஒரு சீடி இருந்தாலே போதும், இந்த மாதிரி 5 முக விளக்கு வந்து ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு 5 முக விளக்கு ஈஸியாகவே ரெடி ஆயிரும். இதை எல்லா இடத்துல நம்ம மூவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு, ரொம்பவே க்யூட்டாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பழைய சீடி இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் திரி போட்டு விளக்கேற்றும் போது ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அதுவும் கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். இந்த சீடிலையும் இந்த விளக்குகள்லையும் நீங்கள் பெயிண்ட் பண்ணால் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த திரி பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து பிடிச்சிக்கும், நம்ம ஈஸியாக வந்து எரியறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த 5 முக விளக்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோலத்தோட நடுவில் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு எங்கே வேணால் மூவ் பண்ணிக்கலாம். இந்த சீடியோட நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு கூட வச்சு தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் போட்டிங்கன்னா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விளக்குகள் வந்து லீக்கேஜ் இல்லாமல் எரிய வைக்கிறதுக்கு சில tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நெயில் பாலிஷ் இருந்து அப்படின்னா இந்த விளக்குகளோட பேக் சைடு வந்து நீங்கள் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா விளக்கில் வந்து எண்ணெய் லீக்கேஜ் ஆகிறது தடுக்கலாம். இதில் உள்ளே கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். உள்ளேயும் வெளியும் பெயிண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு எண்ணெய் லீக்கேஜ் ஆகவே செய்யாது. ஸோ உங்கள் வீட்டில் நெயில் பாலிஷ் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கார்த்திகை தீபத்துக்கு ஒரு நாள் முன்னாடி இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லாவே காஞ்சு கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு வந்து வீட்டில் இருக்க அக்ரலிக் பெயிண்ட் வச்சு நம்ம எப்படி வந்து டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெயிண்ட் பண்ண விளக்குகள் வந்து நிறைய விலை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க அக்ரலிக் பெயிண்ட் வச்சு இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு க்யூட்டாகவும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா oil லீக்கேஜ் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒன்று வந்து நீங்கள் நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த மாதிரி பெயிண்ட் கூட யூஸ் பண்ணிங்கனாலும் oil வந்து லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
நான் இப்போ அடியில் வந்து எல்லோ கலர் அடிச்சுட்டு மேலே வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு ப்ளூ கலரும் ரெட் கலரும் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு சைடில் வந்து ஒரு பட்ஸில் வந்து ஒரு கலரும் மறு சைடில் வேறு ஒரு கலரும் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாறி மாறி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து டெக்கரேட் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன கலர் இஷ்டமோ அந்த கலரில் நீங்கள் விளக்கை வந்து டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இதுக்காக நம்ம கடையிலையோ ஆன்லைன்லேயோ விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கும் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஸோ இதில் பேக் சைடு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் oil லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுக்கு நான் வந்து க்ரீன் கலர் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எவ்வளோ விளக்கு வேணுமோ அவ்வளோ விளக்கையும் நீங்கள் பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா oil லீக்கேஜ் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு க்யூட்டாகவும் இருக்கும். அந்த கோலங்களுக்கு மேலே இந்த மாதிரி கலர் விளக்கு வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பான்ஸ் பவுடர் வந்து தட்டிட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா oil லீக்கேஜ் வந்து வராது. நீங்கள் ஒன் நெயில் பாலிஷு இல்லைனா பெயிண்ட்டு இல்லைனா இந்த மாதிரி பவுட்ரு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எது யூஸ் பண்ணாலும் oil லீக்கேஜ் ஆகாது. ஸோ இந்த மெத்தட் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா இந்த மாதிரி பவுடரை வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி பாருங்கள். oil லீக்கேஜ் இருக்கவே செய்யாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் கப் எடுத்துக்கோங்க. அதை இதை மேல் பக்கத்தை கட் பண்ணி கீழ் பக்கத்தை ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா விளக்குகள் இதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு oil லீக்கேஜ் ஆகாது. நிறைய பேர் வந்து வாழை இலை, செம்பருத்தி இலை, அரச இலைலாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இலைகள் கிடைக்காத சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது எதுவுமே கிடைக்கலன்னா வீட்டில் கார்ட்போர்ட் பாக்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி அடியில் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு தரையில் வந்து எண்ணெய் வடியாது. பேப்பர் கப்பு கட் பண்ண வேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதை நம்ம இந்த மாதிரி சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா காற்றுல வந்து விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நடுவில் திரியிற எரியறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேப்பர் கப்பு வந்து எரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ்லாம் நிறையா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பாக்ஸ் இருந்தாலும் இதனுடைய பேக் பக்கத்தில் வந்து ரவுண்டாக இந்த மாதிரி கத்தியை வச்சு சூடு பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கட் பண்ண ரவுண்டு பீஸை பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். எண்ணெய் கீழே வடியாமல் இருக்கிறதுக்கு இது கூட வச்சுக்கலாம். நம்ம இந்த பாக்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா விளக்கு வந்து அணையாமல் இருக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். விளக்கு வந்து எவ்வளோ தான் காற்றடிச்சாலும் அணையவே செய்யாது. நடுவில் திரி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மேலே வந்து திரி போயிடும். சைடில் வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரண்டில் தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா பாக்ஸ் வந்து சூடுபட்டு உருகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ண பீஸை இந்த மாதிரி நம்ம அடியில் வச்சு யூஸ் பண்ணலாம். பேப்பர் கப்பு இல்லைன்னா இது கூட நம்ம யூஸ் பண்ணலாம்.
உங்கள் வீட்டில் நிறைய ஸ்வீட் பாக்ஸ் இருக்குன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே க்யூட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு எண்ணெய் வந்து லீக் ஆகிறதும் தடுக்கலாம். நான் நிறைய விஷயங்கள் வந்து எண்ணெய் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கும், எண்ணெய் லீக் ஆனால் எப்படி வந்து நம்ம அதை தரையில் படாமல் இருக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை வந்து தெரிவிங்க. சிலவங்க வந்து பஞ்சு திரி யூஸ் பண்ணாமல் இந்த திரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு oil குடிக்காமல் இருக்கிறதுக்கும் நல்ல விளக்கு வந்து நின்று எரியறதுக்கும் இந்த சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துட்டு இந்த முனைகளில் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கூர்மை பண்ணிவிட்டு நெய், கற்பூரம், சாம்பிராணி மிக்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கதை இந்த மாதிரி நம்ம திரிகளில் தேய்ச்சி விட்டுட்டு நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா நல்லாவே வந்து விளக்கு நின்று எரியும். அந்த எண்ணெயை வந்து குடிக்கவே செய்யாது. இந்த மாதிரி 2-3 திரியை சேர்த்து வச்சுட்டு நல்லா திரிச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்பீடை நம்ம திரிச்சு எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா கார்த்திகை தீபத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ஷேர் பண்ண இந்த கார்த்திகை தீப tips வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் நேரத்தையும் பணத்தையும் நிறையவே மிச்சம் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த thirukarthigai deepam கண்டிப்பாக எல்லாருக்கும் ஸ்பெஷலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன tips எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு இனிய பயணத்தின் thirukarthigai deepam நல்வாழ்த்துக்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். Until that, thank you.